ஏ ஆனவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவர். அவரால் அந்த வேலையை பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரத்தை காண்கன்னு கேட்குறாங்க. அதாவது ஏ ஆனவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவர். அதாவது பி ஒரு நாள் ஒரு வேலை செஞ்சா ஏ பார்த்தோம்னா 3 வேலை செய்வார். ஏன்னா அவரு ரொம்ப ஃபாஸ்டா வேலை செய்றாரு. அப்போ ஏ ஒரு நாள் எடுத்துக்கிட்டா பி பார்த்தீங்கன்னா அதே வேலைக்கு 3 நாள் எடுத்துக்குவார். ஏன்னா இவர் ஃபாஸ்டா செய்யறதுனால ஒரு நாள்ல முடிச்சிடறாரு, இவர் ஸ்லோவா செய்யறதுனால 3 நாள்ல முடிக்கிறாரு. நெக்ஸ்ட் பாருங்க, பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. அதாவது பி எடுத்துக்கிட்ட டைமை விட ஏ பார்த்தீங்கன்னா 24 நாளைக்கு முன்னாடியே முடிச்சிடறாரு. ஃபர்ஸ்ட் இது ரெண்டுக்கான டிஃபரன்ஸ் 2, 3ல 1 போயிடுச்சுன்னா 2, இந்த 2க்கு தான் 24, அப்போ 1க்கு 12. ஸோ இங்கே ஒன்றா சப்ஜெக்ட் பண்ணால் இங்கே 12, இங்கே 3 × 12 36. இப்போ பாருங்க, ஏ 12 நாளில் முடிக்கிறாரு, பி பார்த்தீங்கன்னா 36 நாளில் முடிக்கிறாரு. அதாவது இவரை விட இவர் 24 நாள் அதிகமாக எடுத்துக்கிறாரு. இப்போ என்ன கேட்குறாங்க, இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரத்தை காண்கன்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் இருவரும் சேர்ந்துனா, ரெண்டு பேரும் சேர்ந்துனா A into B divided by A plus B. ஏக்கான value 12 into இங்கே பிக்கான வேல்யூ 36 divided by A plus B, ரெண்டையும் ஆட் பண்ணால் 48. இதை சால்வ் பண்ணால் 9 டேஸ் வரும். அப்போ இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரம் பார்த்தீங்கன்னா நாட்கள் 9 நாட்கள்.